இந்த உலகத்தில் எங்களை காப்பாற்ற யாருமே இல்லையா? எங்கள் சத்துருக்கள் எவ்வளோ பெருகி எங்களை துன்பப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க. உன்னுடைய சாவு என் கையில் தான் என்று சொல்லி எங்களுக்கு விரோதமாக எழும்பியவர்கள் அநேகராக இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்கள் கையிலிருந்து எங்களை காப்பாற்ற முடியாதா என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்களுடைய அமேன் கையில் இருக்கிற எளியனுடைய ஆத்துமாவை நான் ரட்சிக்கும்படி அவன் வலது பிரதேசத்தில் நான் நிற்பேன் என்று சொல்லி ஆண்டவராகிய யெகோவா தேவன் சொல்கிறார். அருமையான சகோதர சகோதரிகளே, அருமையான வாலிப தம்பி தங்கைமார்களே, பெரியவர்களே, முதியவர்களே, உங்களை எந்த சூழ்நிலைக்கு நேராக மனிதர்கள் மனுஷிகள் கொண்டு போயிருக்கலாம். உன் சாவு என்னுடைய கையில் தான், இனிமேல் நீ உயிரோடு இருப்பதில்லை, அவ்வளோதான், நீ தொலைஞ்ச, நீ மண்ணுக்கு இரையாகவா என்று சொல்லி அநேக நேரத்தில் எங்களை வேதனைப்படுத்தியிருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக தான் கடந்து வருகிறது. ஆண்டவரை யெகோவா தேவன் சொல்லுகிறார், யார் உன்னை ஆக்கினைக்குள்ளாக, அதாவது நீ பாவம் செய்தவன், நீ உயிரோடு இருக்க தகுந்தவன் அல்ல, நீ உயிரோடு இருக்கவே கூடாது, நீ செத்துப்போ, மண்ணோடு மண்ணா மடிந்து போ என்று சொல்லி யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்க கைக்கு உங்களை ரட்சிக்கும்படியாக. ஏன்னா நீங்கள் திடனற்றவர்களாக இருக்கலாம், காப்பாற்ற முடியாத சூழ்நிலை இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை காப்பாற்றி உங்களை என்ன செய்வார்னா வழி நடத்த ஆயத்தமாக இருக்கிறார். எப்போது தெரியுமா? நீங்கள் பாவம் செய்யாமல் இருக்கும்போது. யார் உங்களுக்கு விரோதமாக என்ன காரியத்தை செய்தாலும் செய்துட்டு போட்டும், ஆனால் நீங்கள் கவலைப்படாமல் ஆண்டவரை எப்பொழுதும் துதித்து கொண்டு, வேதம் வாசித்து கொண்டு, ஜெபம் பண்ணி கொண்டே இருங்கள். பின்னை நீங்கள் யாரை குறித்தும் கவலைப்பட மாட்டீங்க, எதை குறித்தும் பயப்பட மாட்டீங்க. உங்களை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்களுடைய அமேன் கையில் நின்று கர்த்தர் உங்களை ரட்சித்து உங்களை காப்பாற்றுகிறார் இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவாதி தேவனை நோக்கி பார்ப்பீங்களா? கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.